அதாவது உறவுமுறை சார்ந்த அறிவுங்கிறது இருக்குல்ல, அது வளர்த்துக்கணும் அப்படின்னா, ஒரு ரிலேஷன்ஷிப் சார்ந்த அறிவு, அது உறவுமுறை சார்ந்த அறிவை வளர்த்துக்கணுன்னா செலவழிக்கணும். செலவழித்தா தான் ஃப்ரெண்ட்ஸுக்கு செலவழிக்கணும். அப்போ தான் வந்து உறவுமுறை சார்ந்த அறிவு இருக்கும். நீ ஃப்ரெண்ட்ஸுனாலே செலவு அதிகம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் உறவுமுறை பக்கமே போகாமல் தனிமைப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. படிக்கிற வயசெல்லாம் தனிமையாகவே கழிஞ்சிட்டு வந்துருப்பாங்க. அவங்ககிட்ட காசு இருந்திருக்காதுங்கிறதெல்லாம் காரணம் கிடையாது. உறவுமுறைனாலே செலவாகும், அந்த கஞ்சத்தனம். அதனால என்ன பண்ணுறது, நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸே இல்லாமல் இருந்துட்டால் நம்ம காசு செலவழியாது, நம்மக்கிட்ட இருக்கிற காசு நம்ம சேர்த்துக்கிட்டே வரலாம், நம்ம சேர்த்து வைக்கலாம் அப்படிங்கிற நினப்பு இருக்குல்ல. உறவுகள்லேருந்து தனிமைப்படுத்திக்கிறவங்க இருக்காங்கள்ல, அது எல்லா பருவத்துலேயுமே இருக்குது. சின்ன வயசுலேயும் இருக்குது, பெரிய வயசுலேயுமே இருக்குது. உறவுனாலே செலவு தான் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுவாங்கனாக்கா பழக மாட்டாங்க, சொந்தக்காரங்கிட்ட பழக மாட்டாங்க, நண்பர்கள் வச்சுக்க மாட்டாங்க, தனிமைப்படுத்திக்கிட்டு அந்த பணத்தை சேர்த்து வச்சுட்டு இருப்பான். எதுக்கு அப்படின்னா பிள்ளைகளுக்கு வந்து எதிர்காலத்துக்கு பணம் வேணும், அப்புறம் வந்து கல்யாணம் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், படிக்க வைக்கணும். இப்படி இந்த எதிர்காலத்தை பற்றின பயத்தில் நிகழ்காலத்தில் இந்த உறவுகள்கிட்டே நெருங்க மாட்டாங்க, உறவுகள்லேருந்து விலகி இருப்பாங்க எதிர்காலத்தை பற்றின பயத்தில். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா உறவுமுறை சார்ந்த அறிவு இருக்குது. உறவு முறைங்கிறது உங்களுக்கு உறவு முறை, அன்பு, பாசம் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. அதுக்கு நீங்கள் செலவழிக்கணும். எப்படி நீங்கள் உணவுக்கு செலவழிக்கிறீங்களோ அதுபோல் உறவு முறைகளுக்கு செலவழிக்கணும். நான் அதற்காக அப்போ தான் வந்து உறவுமுறை சார்ந்த அறிவு வரும். அப்போ அந்த செலவழிக்கிறதுக்கு நீங்கள் வந்து தயாராக இல்லை அப்படின்னா, இதெல்லாம் வீண் செலவுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்போ நீங்கள் உங்களை தனிமைப்படுத்திப்பீங்க. ஒரு ஃப்ரெண்டோட சேர மாட்டீங்க, அல்லது ஒரு இளமை பருவத்தில் லவ் பக்கமே லவ்வுங்கிற அந்த கவலையே இல்லாமல் இருப்பாங்க. லவ் பண்ணும் அப்படிங்க அது மிகப்பெரிய பொறுப்பு, கடமை. அது அந்த வயசில் மிகப்பெரிய ஒரு அனுபவம். அது அது தெரியாமல் இருக்காங்க பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு அனுபவமே இல்லாமல் இருக்கிறதே ஒரு கஞ்சத்தனம் தான். பெற்றோர்களுக்கு உண்மையாக இருக்கிறோம், பெற்றோர்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது, நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸு லவ்வுன்னெலாம் போகும்போது நிறைய செலவாகும், நம்ம இப்போ படிச்சுட்டு இருக்கோம், நம்ம வேலைக்கு போகல, அதனால் நம்ம செலவெல்லாம் பெற்றோர்கள்ட்ட தான் கேட்கணும். ஏற்கனவே பெற்றோர்களை நம்ம படிக்க வைக்கிறதுக்கு பெற்றோர்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி நேரத்தில் அவங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறதா நினச்சிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, ஃப்ரெண்ட்ஸோட பழக்கம் வச்சுக்க மாட்டாங்க. ஒரு லிமிட், ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற நட்போடு தான் வச்சுப்பாங்க தவிர அதிக செலவுகளை உருவாக்குகிற ஒரு நட்பு இவங்ககிட்ட இருக்காது. அது மாதிரி லவ்வுன்னு போக மாட்டான். லவ்வுன்னு போனாலும் நீ செலவு பண்ணணும். உறவுமுறை சார்ந்து நீ செலவழிக்க அந்த துணிவு இருந்தால் தான் உறவுமுறை சார்ந்த அறிவு உனக்கு வளரும், இல்லைன்னா வளராது. அவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க பார்த்திங்களா, அந்த செலவாகும் அப்படின்னு சொல்லி தன்னை தனிமைப்படுத்திக்கிட்டே வாழ்க்கையில் வெகு தூரம் வந்துடுவாங்க. கல்யாணம் கூட ஆயிரும். ஆனால் அவங்களுக்கு வந்து உறவுமுறை சார்ந்த அறிவே இருக்காது. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய, நீ எப்படி பாடத்தை கஷ்டப்பட்டு படிக்கிறியோ அதுபோல் அப்போ பாடம் சார்ந்த அறிவு உனக்கு அதிகமாக இருக்குல்ல, அதுபோல் மனித உறவுகள் இருக்குல்ல, அது அந்த அறிவுங்கிறது வந்து கண்டிப்பாக தேவை. அப்போ அதற்கு நீ செலவழிக்கணும். செலவழிக்க துணிவு இருந்தால்தான் உனக்கு உறவுமுறை சார்ந்த அறிவு வரும்.
நீ செலவழிக்க அந்த கஞ்சத்தனம் இருக்குல்ல, அப்போ நீ என்ன பண்ணுவ, உன்னை தனிமைப்படுத்திக்கிட்டு என் ஃப்ரெண்ட்ஸோடய நெருங்க மாட்டே. அப்போ உனக்கு எப்படி ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசணும், எப்படி ஜாலியாக இருக்கணும், எப்படி ஒரு பொண்ணை பற்றியே உனக்கு வந்து தெரியாமல் போயிடும். நீ தனிமைப்படுத்திக்கும் போது செலவழியுமேன்னு பயப்படும்போது பொண்ணுங்கன்னா யார் அப்படின்னு ஒரு பெண்களை பற்றி ஒரு மிகையாக நினச்சிக்கிட்டு ரொம்ப ஒழுக்கமாக இருக்கிற பையனை தான் பிடிக்கும் அப்படின்னு நீ தப்பாக நினச்சிட்டு, ரொம்ப ஒழுக்கமானா சும்மா அப்படி, அதாவது ஃப்ரெண்ட்ஸோட போகாத பையன்தான் உனக்கு பிடிக்கும், ஒழுக்கமாக பார்க்குறது அந்த மாதிரி பையன், அந்த மாதிரி பெண்களை பற்றியும் நீ தப்பாக புரிஞ்சிட்டு அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு காரணம். அதனால் உறவுமுறை சார்ந்த அறிவை வளர்த்துக்கணும், அது ரொம்ப முக்கியம். அதுதான் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு வழிவகுக்கும். நீ வந்து சம்பாதிச்ச பணத்தை வச்சு நிறைய சம்பாதிக்கலாம், அதை வச்சு விதவிதமாக சாப்பிட்லாம், அல்லது பெரிய வீடு கட்டலாம், பைக் வாங்கலாம், கார் வாங்கலாம், வீட்டில் நிறைய பேரை வேலைக்கு வச்சுக்கலாம். இதெல்லாம் உனக்கு மகிழ்ச்சியை தந்துருமான்னா மகிழ்ச்சியை தராது. இதெல்லாம் உன்னை வந்து அழிச்சிரும். ஸோ எப்படி அழிச்சிரும் அப்படின்னா, உறவுமுறை சார்ந்த உனக்கு அறிவு எதுவுமே இல்லை, உனக்கு ஃப்ரெண்ட்ஸே இல்லை அப்படின்னா, அப்போ நீ எதுதான் இன்பம் அப்படின்னு நீ நினைப்ப அப்படின்னா, அந்த சாப்பாடு தான் இன்பம்னு நினைப்ப. சாப்பிட்டு சாப்பிட்டே அந்த சாப்பாடே உன்னை அழிச்சிரும். ஏன்னா உனக்கு உறவுமுறை சார்ந்த அறிவு இல்லை, உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, ஜாலியாக இருக்கக்கூடிய அந்த உறவுமுறை எதுவுமே இல்லை, அப்படி ஒரு பழக்கமே உனக்கு இல்லை. அதனால் நீ ஆனால் நல்லா படிச்சுட்ட, எல்லாத்தையும் உறவுமுறை எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு நல்லா படிச்சுட்ட, நல்லா சம்பாதிக்கிற. இப்போ நீ என்ன பண்ணுற, நல்லா பணத்தை வச்சு வீடு, இப்போ நல்லா சாப்பாடு, விதவிதமான சாப்பாடு சாப்பிட்றதுக்கு இப்போ உனக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லை அப்படிங்கும்போது அந்த வகையில் உனக்கு சந்தோஷத்தை பெறுவதற்கு வழியே இல்லை. ஒரு மனைவி உனக்கு இருந்தால் கூட, அல்லது ஒரு இது பெண்களுக்கும் பொருந்தும், ஒரு கணவன் உனக்கு இருந்தால் கூட அவங்ககிட்ட எப்படி சந்தோஷமாக இருக்கிறதுங்கிற அறிவு உனக்கு சுத்தமாக இல்லை. அப்படி இருக்கும்போது உனக்கு எது இன்பத்தை தருவதாக நீ நினைப்ப அப்படின்னா இந்த சாப்பாடு முக்கியமாக முன்ன வந்து நிற்கிறது. இந்த மாதிரி உறவுமுறை சார்ந்த அறிவு இல்லாதவங்க, இப்போ ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருக்க தெரியாதவங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் என்னதுன்னா இந்த சாப்பாடு. அந்த விதவிதமாக சாப்பாடு, பிரியாணி அது இதுன்னு சாப்பிட்டு சாப்பிட்டே, பேக்கரி உணவு, ஸ்வீட்டு அது இதுன்னு சாப்பிட்டு சாப்பிட்டே கடைசியில் என்ன ஆகிடுவாங்க அப்படின்னா, அந்த சாப்பாடே இவர்களுக்கு சாப்பாட்டுக்கு அடிமையாகி உடல் பருமன் ஆகிடும். அப்புறம் உடல் பருமன் வேலை செய்ய முடியாது. அப்போ வேலைக்கு ஆளை வச்சுப்பாங்க, இந்த வீட்டு வேலைகளுக்கெல்லாம் ஆளை வச்சுக்கிட்டு கடைசியில் அதுவே அவர்களை அழித்து விடும். அதனால் இந்த மாதிரியான உணவு, ஆடம்பர வசதிகள் இதிலிருந்தெல்லாம் நீ உன்னை பாதுகாத்துக்கணும் அப்படின்னா உனக்கு உறவுமுறை சார்ந்த அறிவு. வாழ்க்கையில் இன்பங்கிறது வந்து வெறும் உணவால் கிடச்சிடாது, ஆடம்பர வசதியால் கிடச்சிடாது. இன்னொரு ஏரியா இருக்குது, மிகப்பெரிய ஏரியா, உறவுமுறை சார்ந்து தான் உனக்கு இன்பம் கிடைக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சிரிக்கிறது வந்து இப்போ வந்து ரிலேஷன்ஷிப் சார்ந்த மனித உறவுமுறை சார்ந்த எந்த அறிவும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸே வேண்டான்னு தன்னை தனிமைப்படுத்திக்கிட்டு படிக்கிறாங்கல்ல, கடந்து வராங்கல்ல வாழ்க்கையை. இவங்களுக்கு தான் சம்பாதிச்ச பணத்தை வச்சு நிறைய டிவி, அது பெரிய டிவி வாங்கி, மொபைல் ஃபோன் காஸ்ட்லியாக வாங்கி, அதில் உள்ள காமெடியை பார்த்து தனியாக கடந்து சிரிச்சுட்டு கிடப்பாங்க.
அதுவே ஃப்ரெண்ட்ஸு அப்படி இப்படின்னு நல்லா செலவழித்து மனித உறவுமுறை சார்ந்த அறிவை வளர்த்துக்கிட்டவங்க ஃப்ரெண்ட்ஸோடு போய் ஜாலியாக இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸோடு சிரிச்சிட்டு இருப்பாங்க. அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி. இந்த மாதிரி அதனால் உறவுமுறை சார்ந்த அறிவுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அதுக்காக செலவழிக்கணும். அந்த மாதிரி செலவழிப்பதற்கு இங்கே நிறைய பேருக்கு வாய்ப்பு இல்லை. இளமை பருவத்தில் பெற்றோரை எதிர்பார்த்துருக்குறாங்க. அதனால் செலவழிப்பதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறதுனால ரிலேஷன்ஷிப் சார்ந்த அறிவுங்கிறது வந்து இளம் வயதில் தான் அது உங்களுக்கு எப்படி இளம் வயதில் எப்படி கல்வி கற்கிறார்களோ அதுபோல் உறவுமுறை சார்ந்த அறிவையும் இளம் வயதில் தான் சம்பாதிக்கணும். அதுதான் பிற்காலத்துக்கு உதவும். பிற்காலத்தில் போய் 20-30 வயசுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸுன்னு தேட முடியாது. சின்ன வயசுல இருந்து அதை ஆரம்பிக்கணும். உறவுமுறை சார்ந்த அறிவை வளர்த்துக்கிட்டே வரணும். அதுதான் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு வழி செய்யும். அதுக்கு நம்ம செலவழிக்கிற அந்த பழக்கம். அதனால் இங்கே படிக்கிற பசங்க பெரும்பாலும் பெற்றோரை எதிர்பார்த்துருக்காங்க, நடுத்தர ஏழ்மை குடும்பம். அதனால உறவுமுறை சார்ந்த அறிவு வளராமலேயே வர்றாங்க. அறிவு என்பது ஏற்படாமலேயே வாழ்க்கையை கடந்து வராங்க. இதுதான் இங்கே உள்ள பிரச்சனையாக இருக்குது. அதனால் உறவுமுறை சார்ந்த அறிவை நம்ம என்றைக்கும் அதை நம்ம வந்து உருவாக்கிக்கணும், ஏற்படுத்திக்கணும். அதற்கு நம்ம என்ன செலவழிக்கணும் அப்படின்னா, நல்ல டூர் போகிறது அதெல்லாம் ரொம்ப நல்ல அனுபவம். அடிக்கடி டூர் போகணும். அப்போ அங்கே நிறைய செலவு பண்ணுறது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா டூர்லேயும் பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன், ஃப்ரெண்ட்ஸோட டூர் போனால் எங்கே செலவாயிடுமோன்னு தனிமைப்படுத்திப்பாங்க. செலவழிக்காதவங்க தனிமையாக இருப்பாங்க. நல்லா செலவு பண்ணுறான் பாருங்க, அவன் தான் சகஜமாக இருப்பான். அங்கே சுதந்திரமாக இருக்க முடியும். ஒரு டூர் போகிறாங்க, 4 ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கிற இடத்துல யார் சுதந்திரமாக இருப்பாங்க, யார் ஜாலியாக இருப்பாங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக செலவழிக்கிறாங்க பாருங்கள். அது பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, அவங்க தான் ஜாலியாக இருப்பாங்க, சுதந்திரமாக இருப்பாங்க. ரொம்ப சிக்கனமாக கஞ்சத்தனமாக இருக்கிறான் பாருங்கள், அது பொண்ணோ சரி பையனோ, அவங்கள பார்த்திங்கன்னா அந்த 4 உறவுகளுக்கு மத்தியில் தனிமையாக இருப்பாங்க. எங்கே மற்றவங்க நீ செலவழித்தா, அதாவது ஜாலியாக இருந்தால் செலவழிக்க வேண்டியிருக்கும். நம்ம தலையில் பணத்தை கட்டிடுவாங்க, செலவை கட்டிடுவாங்க, செலவுலேருந்து நம்ம எஸ்கேப் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தனிமைப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்போது நீ வந்து ஜாலியாக இருக்கணும்னா கண்டிப்பாக நீ பணத்தை செலவழிச்சாகணும், உறவுகளுக்காக செலவழிச்சாகணும். அப்போ தான் நீ ஜாலியாகவே இருக்க முடியும். சும்மாலாம் நீ ஜாலியாக இருந்துட முடியாது. ஜாலியாக இருக்கிறதுக்கும் உறவுகள் சார்ந்த அறிவு, உறவுகளோடு இருப்பதற்கும் நீ செலவழிக்கணும். அப்போ தான் உனக்கு உறவுகள் கிடைக்கும், அன்பு கிடைக்கும். நீ வந்து செலவழிஞ்சிருமேன்னு நினச்சிட்டு நீ ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக செலவழிக்காமல் நீ தன்னை தனிமைப்படுத்திக்கிட்டால் உனக்கு அன்பு கிடைக்காது, சுதந்திரமும் கிடைக்காது. நல்லா செலவழிக்கிறவங்க தான் சுதந்திரமாக இருப்பாங்க. உறவுகளுக்காக செலவழிக்கிறவங்க தான் சுதந்திரமாக இருப்பாங்க. உறவுகளுக்கு செலவழிப்பதற்கு நீ தயங்கினா உறவுகள் மத்தியில் நீ தனிமையாக தான் இருப்ப. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சுதந்திரங்கிறது வந்து இந்த உறவுகளுக்காக செலவழிக்கணும். அப்போ தான் வந்து முக்கியம்.